லேயர் மெனுவில் உள்ள New Adjustment Layer பற்றி பார்க்க போகிறோம். இந்த நியூ அட்ஜஸ்ட்மெண்ட் லேயர்னால என்ன யூஸ்ன்னா, இந்த இமேஜில் வேணுங்கிற அட்ஜஸ்ட்மெண்ட்டை செஞ்சுக்க முடியும். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை உங்களால் எடிட் பண்ணிக்கவும் முடியும். ஓகேங்களா? இந்த இதில் இருக்கக்கூடிய கமாண்ட்ஸே வந்துட்டு இமேஜ் மெனுவில் இருக்குது. இமேஜ் மெனுவில் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்குள்ளே இங்கே இருக்குது. இங்கே நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா, இமேஜில் டைரெக்டாக அப்ளை ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த திரும்ப பழைய இமேஜ் உங்களால் கொண்டு வர வச்சுக்க முடியாது. இப்போ நீங்கள் எக்ஸாம்பிள் பார்ப்போம். இப்போ ஹியூ சேச்சுரேஷன் கமாண்ட் செலக்ட் பண்ணுறீங்க, டயலாக் பாக்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு. இதில் நீங்கள் கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறீங்க, ஓகே கொடுக்குறீங்க. இப்போ அந்த இமேஜில் டைரெக்டாக உங்களுக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அப்ளை ஆயிருச்சு. இப்போ திரும்ப இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை உங்களால் சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஃபைலில் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டை உங்களால் திரும்ப மாற்றிக்க முடியாது. அதுவே லேயர் மெனுவில் நியூ லேயர் அட்ஜஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் போய் சேச்சுரேஷன் கமாண்டை கிளிக் பண்ணுறீங்க, சேச்சுரேஷனோட நேம் கேட்குது, அப்ளை கொடுத்துக்கிறீங்க. இப்போ இதில் எடிட் பண்ணுறோம், ஓகே கொடுக்குறீங்க. நியூ அட்ஜஸ்ட்மெண்ட் லேயர் மூலிமா ஒரு எஃபெக்டை அந்த பழைய இமேஜ் ப்ரீவியஸ் இமேஜுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வந்து எனக்கு வேண்டாம், வேறு அட்ஜஸ்ட்மெண்ட்டை நான் மாற்றணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லேயர் தம்ப்லைன் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா ஹியூ சேச்சுரேஷன் டயலாக் பாக்ஸ் வந்து திரும்ப ஓப்பன் ஆயிரும். நீங்கள் இதில் வேணுங்கிற எடிட்டிங் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பண்ணிக்க முடியும். ஓகே கொடுக்குறீங்க. ஓகேங்களா? இதில் சப்போஸ் எனக்கு இந்த ஹியூ சேச்சுரேஷன் வேணாம், வேறு கலர் பேலன்ஸில் வேறு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லேயர் மெனுவில் சேஞ்ச் லேயர் கண்டென்ட் இதில் போயிட்டு கலர் பேலன்ஸ் கிளிக் பண்ணுறீங்க. கலர் பேலன்ஸ் டயலாக் பாக்ஸ் உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு. நீங்கள் இதை சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓகே கொடுக்குறீங்க. நம்ம இதுக்கு முன்னால் வந்து ஹியூ சேச்சுரேஷன் வச்சுருந்தோம், இப்போ கலர் பேலன்ஸ் வச்சுருக்கோம். இதோட எடிட்டிங் வந்து நம்ம இங்கே லேயர் தம்ப்லைனில் டபுள் கிளிக் பண்ணி பார்த்துருந்தோம் இல்லைங்களா, அதுவே வந்து மெனுவில் எங்கே இருக்கும்னா லேயரில் லேயர் கண்டென்ட் ஆப்ஷன் இந்த கமாண்ட் இங்கே கொடுத்துருக்காங்க. அது நம்ம ஷார்ட்கட்டில் வந்து இங்கே டபுள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு இந்த எஃபெக்ட் எதுவுமே வேண்டாம், எனக்கு ஒரிஜினல் இமேஜ் இருந்தால் போதும் நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு விசிபிலிட்டி ஹைட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் இமேஜ் அப்படியே இருக்கும்.